எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ராகி மாவை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ragi upma தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். பேன் சூடு வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடு வந்ததும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 டீஸ்பூன் உளுந்தும் சேர்த்துக்கிட்டேன். இதை மூணையும் கொஞ்சம் செவக்க வறுத்துக்கங்க. கொஞ்சம் செவந்து வந்ததும் இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பிறகு கூடவா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட 1/4 கப் அளவு பீன்ஸை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 கப்பு கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை பட்டாணியும் கூட சேர்த்துக்கலாம். காய்கறி உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. காய்கறி நல்லா வெந்து வரணும். இப்போ இது கூட 1 கப் அளவு ரவா சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக அது கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்து செய்யும் போது அதோட வாசனை நல்லா இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது கூட 1 கப்பு ராகி மாவையும் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும்.
இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லாமே ஒன்றா கலந்து வறுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம 1 கப்பு ரவா, 1 கப்பு ராகி மாவுக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலேயே சேர்த்துக்கங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போது கட்டி பிடிக்கிற நேரம், அதனால் பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்துட்டுருக்கு. நீங்கள் கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா ரொம்ப கட்டியாகிடும். இப்போது நல்லா கெட்டியாகி வந்துகிட்ருக்கு. இதை நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் நெய் விருப்பப்பட்டு சேர்த்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாசனையோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்போதுமே தோசை சப்பாத்தி அப்படின்னு சாப்பிடாம இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. உப்புமா ரெடி ஆயிட்டுங்க. இப்படி காய்கறியோடு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.